Hello friends, welcome to my channel Hello Priya. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஈஸியாக செய்யக்கூடிய எறா ரோஸ்ட்டுங்க. இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாங்க. ஆனால் டேஸ்ட்டு செமையாக இருக்குங்க. எல்லா ரைஸுக்குமே இது அல்டிமேட் காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது மாதிரி ஒரு பேன் வச்சுக்கலாங்க. பேன் வச்சுட்டு நான் ஒரு அரை கிலோ எறா எடுத்திருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். எறாலேருந்தே உங்களுக்கு நிறையா தண்ணி வெளியே வருங்க. ஸோ அந்த தண்ணியிலேயே நம்ம இதை வந்து கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஏன்னா எறா வந்து ரொம்ப நேரம் நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணோம்னா ரப்பர் மாதிரி ஆகிடுங்க. ஸோ எண்ணெயில் போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நம்ம தனியாக ஃப்ரை பண்ணோம்னா அதில் இருக்கிற தண்ணி எல்லாம் வெளியே வந்துடும். இப்போ இதுலேயே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம். ஸோ இப்போ இதை நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பாருங்கள் எறாலேருந்து எவ்வளோ தண்ணி வெளியே வருது பாருங்கள். ஸோ அந்த ட்ரை தண்ணி எல்லாம் ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம இது மாதிரி வதக்கிக்கலாம். ஸோ இப்போ இதில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கனால அந்த எறாலையும் அந்த வாசம் வந்து அப்படியே இருக்குங்க நம்ம ரோஸ்ட் பண்ணும்போது. இது வந்து கொஞ்சம் சீக்கிரமே ரப்பர் மாதிரி ஆகிடும் எண்ணெயில் போட்டதுமே. ஸோ அதனால தான் நம்ம ஃபஸ்ட்டு அதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா எடுத்துட்டு ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ரோஸ்ட் பண்ண போகிறோம். இந்த ஸ்டேஜில் நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு ரோஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ நான் ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். ஒரு நாலு கருவேப்பிலை. இப்போ நம்ம ஆல்ரெடி வேக வச்ச எறாவை ஆட் பண்ணிடலாம். இப்போ தேவையான மசாலாக்கள்லாம் ஆட் பண்ணிடலாங்க. நம்ம ஆல்ரெடி மஞ்சத்தூள் ஆட் பண்ணிட்டோம். அதனால இப்போ நான் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் போடுறேன். தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகுத்தூள் கால் ஸ்பூன். இப்போ தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இப்படி ஃப்ரை பண்ணணுங்க. சூப்பராக அப்படியே சுருண்டு ஃப்ரை ஆகி வரும். தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. ஆல்ரெடி நம்ம வந்து அரை அரை வேக்காடு நம்ம வேக வச்சிட்டோம் எறாவை. இப்போ மீதி இருக்கிற அரை வேக்காடு இந்த எண்ணெயிலே நல்லா வெந்துருங்க. இந்த மாதிரி வேகும்போது உங்களுக்கு வந்து சாஃப்டாக இருக்கும், ரப்பர் மாதிரி ஆகாது. இந்த பாருங்க, இந்த மாதிரி நல்லா வெந்து அந்த மசாலாவோட வெந்து சுருண்டு வரும். ஆக்சுவலாக பெரிய எறாவை விட நமக்கு வந்து பொடியாக இருக்கிற எறா தாங்க டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எனக்கு இன்னைக்கு இந்த மாதிரி எறா கிடச்சிச்சு, அதனால நான் வாங்கிட்டேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சே குக் பண்ணுங்க, இல்லைன்னா மசாலாலாம் கருக ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்க, நல்லா வெந்து அப்படியே சுருண்டு வரும். இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணணும்.
இப்போ நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் அப்படியே மேலே பிரிஞ்சு வருங்க. அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது ரொம்ப சிம்பிளான ரோஸ்ட்டுங்க, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். எல்லா வெரைட்டி ரைஸ்க்குமே யூஸ் பண்ணலாம். ரச சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் இல்லை வேறு லெவலில் இருக்குங்க. அந்த அளவுக்கு இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ தெரியுதுங்களா? நல்லா அப்படியே சுருண்டு வந்துருச்சு பாருங்க. ஸோ இந்த மாதிரி இருக்குங்க. இப்போ கொஞ்சம் ஃப்ளேம் ஹை வச்சுட்டு அப்படியே வதக்கி விட்டுடலாம். ஹையில் வச்சுட்டு அப்படியே கிளறி கொடுங்க, இல்லைன்னா கருகிடும் மசாலா. அவ்வளோதாங்க, சூப்பரான ஈஸியான எறா ரோஸ்ட் ரெடி. ஸோ இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாடா, பாய்.